Welcome hello hi welcome to my little princess channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்பர்லா டாப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இதோட விலை என்ன அப்படின்னு சொன்னால் ஒன்லி த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பின்னாடி உங்களுக்கு கயிறு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா கிளாத்தும் நல்லா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இதுக்கு என்ன கலர்னாலும் போட்டுக்கலாம். ரெட் கலர், ஆரேஞ்ச், க்ரீன் இந்த மாதிரி என்னன்னாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்க்கவே செம லுக்காக இருக்குது. ஃபுல்லாக அம்பர்லா தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இது எங்கே வேணாலும் நம்ம போட்டு போகலாம். நல்லா ஃப்ரீயாக இருக்கும், கிராண்டாக இருக்கும். இந்த வெயிலுக்கு இந்த சம்மருக்கு எல்லாமே நல்ல ஒரு சாஃப்ட் கிளாத்து, ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இது ஒன்று வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஷால் ஃப்ரீ, நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் பாருங்கள் இதே மாதிரி தான் இன்னொரு க்ரீன் கலர் அம்பர்டா அம்பர்லா டாப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு பச்சை கலர், ரொம்ப அழகாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் எங்கேனாலுமே போட்டு போகலாம். ரொம்ப சாஃப்டான கிளாத்து, காட்டன் கிளாத்து. இதுவும் பாருங்கள் நல்ல ஒரு சாஃப்டான கிளாத்து தான், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் அம்பர்லா கட்டிங் தான். பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃப்ரீ என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு இந்த கலர்லேயே ஷால் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. போட்டுக்கலாம். நீங்கள் எதுக்குனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் க்ரே வித் ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். இதோட விலையும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது, சரிங்களா? இது இதுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒயிட் கலர் ஷால் தாங்க. பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ஆர்ட்ரு பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்காக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தரோம். ரொம்ப எல்லாமே நல்லா இருக்குது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் முக்கியமாக. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். மற்றபடி நிறைய கலெக்ஷன் எல்லாம் நாங்கள் ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நாங்கள் உங்களுக்கு ரீசனபிளாக நல்ல முறையில் நாங்கள் பண்ணி தருவோம். இதை வந்து ஏமாத்துறதுக்காகவோ இல்லை சும்மா டைம் பாஸுக்காகவோ அந்த மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணலை. எங்களோட ஒரு சின்ன முயற்சி தான். சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லையா பார்க்க பார்க்கவே வேண்டாம். சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். Thank you.